கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கர்த்தர் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தமான வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது ஆயத்தப்படு என்று சொல்லி தலைப்பில் நம்மோடு கூட தேவனாகிய கர்த்தர் இடைப்பட்டார். இரண்டாவதாக ஆயத்தப்படுத்து. யாரும் வேடிக்கை பார்க்காதீங்க, இங்க கவனிங்க. ஆமென், ஹல்லேலூயா. இரண்டாவது வார்த்தை ஆயத்தப்படுத்து. முதல் வார்த்தை, என் மகனே நீ ஆயத்தப்படு. நீ ஆயத்தப்பட்ட பிறகு உன்னோடு கூட கூட்டத்தை ஆயத்தப்படுத்து. ரெண்டாவது வார்த்தை ஆயத்தப்படுத்தி. மூன்றாவது வார்த்தை என்ன சொன்னாரு? நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு என்று சொன்னார். ஹல்லேலூயா. இப்ப இந்த மூணாவது பாட்டு நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு என்கின்ற தலைப்பில் இப்போ நம்ம பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில காரியங்களை பார்க்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதில் ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
ஐம்பத்தி ஐந்து.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதில் ஆறாவது வசனம்.
கர்த்தரை கண்டடையத்தக்க கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்,
அவர் சமீபமாய் இருக்கையில்
அவர் சமீபமாய் இருக்கையில்
அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
கூப்பிடுங்கள்.
ஹல்லேலூயா. திரும்ப ஒரு ஒரு முறை வாசிக்கலாமா? எல்லாரும் கவனிங்க. வாசிக்கும் போது பைபிள் கரெக்டாக எடுத்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்குங்க. ஒருவேளை அவங்க வாசிக்கும் போது பைபிள் கரெக்டான டைம் எடுக்க முடியலன்னா அப்படியே மூடி வச்சுட்டு சொல்கிறத கேட்டீங்கன்னா, கேட்கறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கேட்கும் போது சத்தியம் உள்ளே போகும். தேடிக்கினே இருந்தீங்கன்னா கவனம் சிதறடிக்கப்படும். அப்போ வந்து சத்தியம் உள்ளே போகாது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அல்லேலூயா. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்,
அவர் சமீபமாய் இருக்கையில்
அவர் சமீபமாய் இருக்கையில், அவர் கிட்ட இருக்கும்போது, அவர் நம்ம நோக்கி வரும்போது
அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள்னா ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அல்லேலூயா. ஏழாவது வசனத்தை வாசிமா.
துன்மார்க்கன் தன் வழியையும்
துன்மார்க்கன் தன் வழியையும்
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
எங்க திரும்பணுமா?
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
அவர் அவன் மேல்
அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன்.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன்.
அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
தயை பெருத்தி
அதாவது ஒரு இது வந்து இரக்கமுள்ள வார்த்தைகளும் இருக்குது, எச்சரிப்பின் வார்த்தைகளும் இருக்குது, நியாய தீர்ப்பின் வார்த்தைகளும் இருக்குது. அல்லேலூயா. துன்மார்க்கன் பாவமான வழியை விட்டு, தன் துன்மார்க்கமான வழியை விட்டு, அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு விட்டு கர்த்தரிடத்துல திரும்ப கடவன். ஏன்னா அவர் தான் பரிசுத்தமுள்ள தேவன். அப்படி பரிசுத்தமுள்ள தேவனிடத்துல திரும்பினால் துன்மார்க்கனையும் பரிசுத்தப்படுத்துவார். நல்ல கரங்களை தட்டி ஆமென். அவன் மேல மனதுருகுவார். அவன் செஞ்ச துன்மார்க்கத்தெல்லாம் மன்னிப்பார்.
ஆமென். நீ இப்படி துணிகரமான பாவங்களை செஞ்சியே, நான் உன்னை தண்டிக்காம விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லாம மனம் திரும்பும் போது, கர்த்தரிடத்துல திரும்பும் போது அவர் அவன் மேல் மனதுருகுவார். அதனால நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவரை மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்தவராய் இருக்கிறார்.
தயையை பெருந்திருக்கிறார்.
அப்ப அவர் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. மன்னிப்பு கேட்பதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா? ஆமென். இவ்வளவு சத்தியங்கள் வரும் பொழுது, இவ்வளவு சத்தியங்கள் சொல்லும் பொழுது ஊதாரித்தனமாக, விளையாட்டுத்தனமாக, அசட்டுத்தனமாக இருந்தோமானால் கர்த்தருடைய கோபாக்கினை அவர்கள் மேல வரும். ஆமென். நியாய தீர்ப்பு அவர்கள் மேல வரும். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பி கர்த்தரிடத்துல வந்துடணும். இல்ல நான் துன்மார்க்கத்திலே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா அடி விழும். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் இரக்கம் உள்ள தேவன், அவர் நம்ம மேல மனதுருக்கம் உள்ள தேவன். இத்தனை சத்தியங்களையும் கேட்ட பிறகும் மனம் திரும்பவில்லை என்றால் நியாய தீர்ப்பு வெளிப்படும். அதனாலதான் வேதம் சொல்லுது, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்படிப்பட்ட சத்தியத்தை சொல்லுவா, கர்த்தர் நல்லவர்னு சொல்லி ஆயத்தப்படுத்து. ஆமென். அதே நேரத்தில் துன்மார்க்கமா இருக்கிறியா, உன் பாவ வழியை விட்டு மனம் திரும்பி வா அப்படின்னு சொல்லி சொல்லு. கேட்டா ஆசீர்வாதம், கேட்கலன்னா சாபம். ஆமென். எச்சரித்து கடிந்து கண்டித்து உணர்த்தி புத்தி சொல்லி நீ அவர்களுக்கு காவலாளனா இரு. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் கர்த்தரை தேடுங்கன்னு சொல்லு. சொல்லி நீ அவர்களுக்கு காவலனா இரு. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் மனதுருக்கமுடையவர், அவர் மன்னிப்பதில் வல்லவர் சொல்லி சுவிசேஷம் சொல்லுங்க, ஆயத்தப்படுத்துங்க. சொல்லி சத்தியத்தின் பாதையில வழிநடத்துகிற காவலனாயிரு. ஆமென். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் போறான்னா கண்டித்து உணர்த்து, பாவத்தை கண்டித்து உணர்த்தி எச்சரிக்கும் சத்தத்தை சொல்லு. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போ. ஆனா சொல்லிட்டே இருக்கிறோம், நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறோம். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கேட்டால் ஆசீர்வாதம், கேளாவிட்டால் சாபம். அது யாரா இருந்தாலும் சரி. ஆமென். ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் அதுல ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும்
எக்காளத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் அவர்கள் யாக்கோபின் வம்சத்தாருக்கு
யாக்கோபின் வம்சத்தாருக்கு
அவர்கள் பாவங்களையும் தெரிவி தெரிவி தெரிவி.
அவர் பாவங்களையும் அவர்களுடைய பாவங்களையும் தெரிவி. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அக்கிரமமா சில காரியங்கள் நடப்பித்துக் கொண்டே இருக்கிறாங்க, துன்மார்க்கமான வழியில போய்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு சத்தியம் சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க, அடங்க மாட்டுறாங்க, கீழ்ப்படிய மாட்டுறாங்க. மொத்தத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை, துணிகரமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை பார்த்து சைலண்டா கண்டுக்காம போயிடாத, சத்தமிட்டு கூப்பிடு. தம்பி அம்மா, இப்படிப்பட்ட காரியத்தை நீ செய்யற, இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம், உன் தாய் தகப்பன்மார்களுக்கு பிரியமில்லாத காரியம். நீ அவர்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறாய், நீ அவர்களை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாய், உன் பெற்றோர்களையும் நீ துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாய், தேவனையும் துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். நீ மனம் திரும்பாத பட்சத்தில் தேவ கோபம் உன்மேல் வரும் என்று சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே. ஆமென். எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி தப்புனா தப்பு முகத்துக்கு நேரா சொல்லு. இந்த பார்சாலிட்டி எல்லாம் பார்க்காத. ஒருவேளை சபையில நின்று கொண்டு சத்தியத்தை கேட்டுக்கொண்டு வெளியில போய் துணிகரமான பாவங்களை செய்வார்களானால், அது உன் பார்வைக்கு வருமானால் அல்லது உன் காதுக்கு வருமானால், இது எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே. அல்லேலூயா. நீ அதை பார்ப்பாயானால், அதை கேட்பாயானால் என்ன செய்யணுமா? எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்களுடைய மீறுதலையும், நீ இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற, நீ கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறாய், நீ ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறாய், சபைக்கு போய் கொண்டிருக்கிறாய், சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், ஆனால் சத்தியத்துக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிரு செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி அவருடைய பாவங்களையும் அவருடைய மீறுதல்களையும் டைரக்டா பேசி தெரியப்படுத்து. கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சொன்ன பிறகு கேட்டா ஆசீர்வாதம், கேட்காவிட்டால் சாபம். சாட்டா நான் சொல்லிடுறேன், விலாவரியா சொல்ல போனா தாங்காது. ஆமென். இப்படி கண்டித்து உணர்த்துகிற காவலாளனாயிரு. முதலாவது நீ ஆயத்தப்படுது, இரண்டாவது ஆயத்தப்படுத்து, மூன்றாவது நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. கண்டித்து உணர்த்துகிற காவலாளனாயிரு, கண்டித்து உணர்த்தி புத்தி சொல்லுகிற காவலாளனாயிரு. என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோப்பின் வம்சத்தாருக்கு அவர் பாவங்களையும் தெரிவி. கேட்டா இவங்க சர்ச்சுக்கு வராம நின்ட்டாங்கன்னா என்ன பண்றது? நீ என்ன நின்று போட்டோம். அப்படியேப்பட்ட ஆத்மா கர்த்தருக்கு தேவையில்லை. அல்லேலூயா. யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்பு தான். நான் தப்பு பண்றேன்னு தெரிஞ்சிச்சுன்னா டைரக்டா என் முகத்துக்கு நேராக பேசுங்க. நீ இப்படிப்பட்ட காரியத்தை நடப்பிக்கிற, இது சரியில்லை, இது வேதத்துக்கு புறமா இருக்கிறது, இது சத்தியத்துக்கு விரோதமாக இருக்கிறது, உன் பெற்றோர்களுக்கு விரோதமாக இருக்கிறது, அல்லது உன் மனைவிக்கு விரோதமாக இருக்கிறது, அல்லது உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற, நீ எங்களுக்கு இடர்களை உண்டாக்குகிறாய், இப்படி இருக்காதீங்கன்னு சொல்லி டைரக்டா, ஐயோ மாமா சொன்னா கோச்சு பாரு, அண்ணா சொன்னா கோச்சு பாரு, நம்முடைய ஊழியக்காரர் சொன்னா கோச்சு பாரு, இந்த கதைலாம் இல்லை. நான் தப்பு பண்றேன்னா, துன்மார்க்கமான காரியங்கள் செய்யறேன்னா, நான் சரியில்லைன்னா, நான் பேசுறது சரியில்லைன்னா, என்னோட நடக்க சரியில்லைன்னா, சின்ன குழந்தையா இருந்தா கூட சரி, என்கிட்ட வந்து டைரக்டா சொல்லுங்க, நான் திருத்தி கொள்ளுகிறேன். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கேட்டா எனக்கு ஆசீர்வாதம், கேளாவிட்டால் சாபம். அது நானா இருந்தாலும் சரி, மற்ற யாரா இருந்தாலும் சரி. ஆமென். இப்படி கண்டித்து உணர்த்துகிற காவலாளனாயிரு. யாரு? நான் மட்டுமா?
இங்க இருக்கிற எல்லாருமே. ஆமென். அப்படி கண்டித்து உணர்த்துகிற உத்தம காவலாளனாய் நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆமென். எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் பாவங்களையும் தெரிவி. பூஜை, புனஸ்காரம், சடங்காச்சாரம், நாலு நட்சத்திரம் பார்க்கிறது, பாரம்பரியமாக சில காரியங்கள் நடப்பிப்பார்கள். ஆனால் சடங்காச்சாரம் கொஞ்சம் செஞ்சுட்ட பிறகு அங்க போய் இயேசுவே இவர்களை மன்னியும், இயேசுவே இவர்கள் செய்தது முன்னோர்கள் செய்த பாரம்பரியமாய் செய்து விட்டார்கள் மன்னியும் சொல்லி ஜெபம் பண்ணி வெட்கக்கேடு. இனிமே இந்த வருடத்துல அப்படிப்பட்ட காரியங்களில் நான் தலையிட மாட்டேன் என்று உறுதி அளிக்கிறேன். அது யாரா இருந்தாலும் சரி, சடங்காச்சாரமான சில காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிடுப்பா, நீ சடங்காச்சாரம் சரியா அதோட நிறுத்திக்கோ, ஜெபம் பண்ண மாட்டேன். ஒண்ணு ஜெபம் பண்றியா, சடங்காச்சாரத்தை நிறுத்திரு. ஆமென், ஹல்லேலூயா. இது எனக்கு மாத்திரமில்ல, எல்லாருக்கும் வருகிறதான வார்த்தை. கேட்டா ஆசீர்வாதம், கேளாவிட்டால் சாபம். ஆமென். நீ அவர்களுக்கு கண்டித்து உணர்த்தி கடிந்து கொண்டு புத்தி சொல்லி காவலாளனாயிரு. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் அதுல பத்தாவது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். எரேமியா பத்து பத்து. கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நித்திய ராஜா.
அவருடைய கோபத்தினால் பூமி அதிரும்.
அவருடைய கோபத்தினால் பூமி அதிரும்,
அவருடைய உக்கிரத்தை
அவருடைய உக்கிரத்தை
ஜாதிகள் சகிக்க மாட்டார்கள்.
ஜாதிகள் சகிக்க மாட்டார்கள். நல்லா கேளுங்க. கர்த்தரோ, கர்த்தரோ நான் யாருமா? நிறைய பேர் கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயேசுன்னு சொன்னா வாயில் இருக்கிற முத்துலாம் கோட்டி போயிடும். இயேசு தான் கடவுள், அவரை தவிர வேற ஒருத்தரும் இல்லை. ஆமென். அதனால கர்த்தரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. அவருடைய கோபத்தினால் பூமி அதிரும். இவ்வளவு சத்தியங்கள் தெரிஞ்ச பிறகும் ரட்சிக்கப்பட்ட பிறகும் பாவத்தில் நம்ம இருப்போமானால் பூமி அதிரும். தேவனோட கோபாக்கினால பூமி அதிரும். அப்போ பூமி அதிர்ச்சினா நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? பூமி அதிரும்னா பூமி இல்லை, கர்த்தரோட கோபம் வந்துச்சுன்னா பூமி அதிரும். பூமியில் இருக்கிற ஜனங்களும் அதிர்ந்து பொசுக்குன்னு உள்ள போயிடுவாங்க. ஆமென். மொத்தத்துல தேவ கோபத்துக்கு ஆளாகாதுன்னு அர்த்தம். ஆமென். சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொண்டு சத்தியத்தின்படி நடப்பதே நல்லது. ஹல்லேலூயா. பதினோராவது வசனத்தை வாசிங்க.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள். வானத்தையும் பூமியை உண்டாக்குறது யாருமா?
ஏசப்பா.
இயேசு மட்டும்தான். சகலமும் அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது, அவராலே அல்லாமல் ஒன்றும் சிருஷ்டிக்கப்படவில்லை. நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, சகலத்தையும் இயேசு தான் படைச்சார். ஆமென். அப்ப வானத்தையும் பூமியையும் உண்டாக்குனது யாரு? ஏசப்பா தான். ஆனா இங்க என்ன போட்டிருக்குது? வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள்.
பூமியிலும் இந்த
உண்டாக்காத தெய்வங்கள்னா பற்பல முப்பது முக்கோடின்னு சொல்றாங்க தெரியுமா? ஏதோ பேர் வச்சுருக்கிறாங்களே. ஆமென். அப்படி உண்டாக்காத தெய்வங்கள் பூமியிலும் இந்த வானத்தின் கீழும் இராதபடிக்கு நிச்சயமா அழிந்து போகும் ஒரு நாள்.
தெய்வங்கள் பூமியிலும் இந்த வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிந்து போகும் என்பதை என்பதை அவர்களுக்கு சொல்லுங்கள்.
இது தெரிஞ்சும் நீ பலதரப்பட்ட தெய்வங்களை வணங்கினீன்னா அப்படியே பூமி அதிரும், கர்த்தரோட கோபாக்கின வரும். இதுல இருந்து நீ தப்பித்துக் கொள்ளணும்னா ஜீவனுள்ள தேவனை மட்டும்தான் வணங்கணும். அந்த ஜீவனுள்ள தேவன் யார் என்று உனக்கும் எனக்கும் கர்த்தர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இதை தாண்டி கிறிஸ்டியானிட்டிலும் சரி மற்றவைகளிலும் சரி, இதை தாண்டி கண்டதை வணங்கினீர்களானால் கடிந்து கொள்ளப்பட்டு பாவம் செய்கிற ஆத்மா சாகும். எங்க போய் சாகும் தெரியுமா? எரி நரகத்துல கந்தகமும் அக்கினியும் இருக்கிற அக்கினி கடல்ல தள்ளப்படுவார்கள். அதனால இயேசுவை மட்டும் ஆராதித்து அவரை மாத்திரம் வணங்குவது நல்லது. இப்படி சொல்லணும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்களை வணங்காதே, அவைகள் ஒரு நாள் அழிந்து போகும் என்று சொல்லி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கேட்டால் ஆசீர்வாதம், கேளாவிட்டால் சாபம். ஆமென். அப்போ கடிந்து கொண்டு புத்தி சொல்லி நீ காவலாளனாயிரு. ஆமென். இதெல்லாம் சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி நம்ம கண்காணியாக இருந்து காவலாளனாக இருந்து சத்தியத்தில் அவர்களை நடத்தி எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? நம்மளாம் யாரையும் யாரும் பரலோக ராஜ்யம் கூட்டி போக முடியாது. ஏமா நீ என் கூடவே வந்துரு, நான் உன்னை பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து செல்கிறேன் அப்படின்னு யாருன்னா சொல்ல முடியுமா? இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க? யெகோவா விட்னஸ்ன்னு சொல்லி, அவங்க கிறிஸ்தவர்கள் தான், யெகோவா விட்னஸ்ன்னு சொல்லி பிதா தான் தெய்வம், இயேசு கிறிஸ்துலாம் தெய்வம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து இல்லாம எவனும் பிதா இடத்துல போக முடியாது. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் உஷாரா இருக்கணும். ஒருவனும் ஒன்று வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க. வசனத்தை தான் காட்டுவாங்க. என்ன காட்டுவாங்க? வசனத்தை தான் கொண்டு வந்து காட்டுவாங்க. இங்க பாரு, இந்த வசனம் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாரு. பிதாவாகிய தேவன் தான். ஏசப்பாவை என்ன பண்ணாரு? அப்பா பிதாவேன்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணாரு. மரித்த லாஸ்ட்ல உயிரோடு இருக்கும்போது பிதாவேன்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பிதாவே பிதாவேன்னு ஏசப்பாவே பிதாவை கூப்பிடுறாருல்ல. அப்ப ஏசப்பா வந்து சாதாரண மனுஷன் தான், பிதா தான் தெய்வம்னு சொல்றாங்க. ஆனா ஏசப்பா இல்லாம பிதாவை இடத்துல போக முடியாது. ஏசு தான் பிதா, ஏசு தான் குமாரன், ஏசு தான் பரிசுத்த ஆவியானவர். ஆமென். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் இயேசு கிறிஸ்து.
இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துன்னு சொல்ல மாட்டாங்க. பிதான்னுவாங்க, குமாரன்னுவாங்க, இப்பெல்லாம் சாட்டா கடவுள்னு சொல்றாங்க. சரி, நான் மற்றவங்களை குற்றப்படுத்த வரல. ஏன் இந்த சத்தியத்தை சொல்றேன்னா, இப்படிப்பட்டவர்களிடத்துல ஜாக்கிரதையா இருங்க. ஒருவன் உங்களை வஞ்சாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. புல்மை ஓநாய்கள் நாடகம் நடிச்சாங்கல்ல, அதோட அர்த்தமே இன்னைக்கு கள்ள வேலையாட்கள், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. கள்ள விசுவாசிகள், விசுவாசிகள் கூட ஏமாத்துவாங்க. ஆமென் சொன்னாங்க பத்தியா, நான் வர வழியில பயங்கரமான பசுமையான ஒரு புல்வெளியை பார்த்தேன், பா என்ன ருசி தெரியுமா அப்படின்ற மாதிரி. இங்க என்ன ப்ரேயர் பண்றாங்க, அமாவாசை ப்ரேயருக்கு வந்தீங்கன்னா சும்மா அப்படியே பிசாசு ஆடுது பாரு, நீயே வந்து கொஞ்சம் ஆட்டு போ. புரியல? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏசப்பா எங்கம்மா இருக்கிறாரு? நமக்குள்ளவே இருக்கிறாரு. நமக்குள்ள இருக்கிற இயேசுவை உட்கார்ந்த இடத்துல இருந்தே தேடுறதை விட்டுட்டு, அல்லது இருக்கிற சபையில தேடாத விட்டுட்டு பல மைல் தூரங்களுக்கு புறப்பட்டு போய் பசியும் பட்டினியுமா பாவம் செய்கிறார்கள். ஆமென். அது ஒரு இயேசப்பாவை தேடி போறது கரெக்டு தான். அவங்க அம்மாவை தேடி போகிறது தான் தப்பு. ஏன்னா அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க. அவங்க நம்மளுக்காகலாம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. எவனும் ஜெபம் பண்ண முடியாது. உயிரோடு இருக்கிற நம்ம வந்து உயிரோடு இருக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய பேர் செத்து போனவங்களுக்காக ஜெபம் பண்றாங்க. செத்து போனவங்க சாப்டர் முடிஞ்சு போச்சு. பாவம் அநியாயம் அக்கிரமம் செஞ்சு செத்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பரலோக ராஜ்யம் வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காது. இதெல்லாம் சத்தியத்தை சொல்லி ஜனங்களுக்கு புரிய வச்சு நீ காவலாளனா இரு. ஏன்னா நீ இந்த சத்தியத்தை சொல்லலைன்னா நீ ஒரு கள்ள போதகன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து உண்மையான சத்தியத்தை சொல்லி கொடுக்கலன்னா நான் ஒரு கள்ள போதகனா இருக்கிறேன்னு அர்த்தம். நல்ல போதகனா இருக்கணும்னா சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லிடு. என்ன சத்தியம்? இயேசுதான் சத்தியம். அம்மாவெல்லாம் கிடையாது. அவங்க தாத்தா பாட்டி முப்பாட்டை மாமா மச்சான் தொப்பன் தோளெல்லாம் கிடையாது. மீறி அப்படி செய்வீர்களானால் எரி நரகம் நிச்சயம். இப்படி கடிந்து கொண்டு காவலாளனாயிரு. இப்ப புரியுத புரியுதா விஷயம்? ஆமென். நாங்கள் கிறிஸ்தவர்கள் தான்மா, பரம்பரை கிறிஸ்தவர்கள். நாங்கள் பிறக்கும் போதே கிறிஸ்தவர்கள், சத்தியமே கிடையாது. மறுபடியும் ஒருவன் பிறவாவிட்டால் அவன் கிறிஸ்தவனே கிடையாது. மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன? தாயின் வயிற்றில் போய் இரண்டாம் விசை பிறக்க கூடுமோ என்று கேட்டபோது, அப்படி அல்ல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன். அப்ப மறுபடியும் பிறத்தல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தாங்க பார்த்தியா, அதுதான் மறுபடியும் பிறத்தல். அப்ப மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தால் மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். இந்த ஞானஸ்தானம்லாம் செல்லுபடி ஆகாது.
ஆமென். எந்த ஞானஸ்தானம்? இந்த தெளிப்பு ஞானஸ்தானம் செல்லுபடி ஆகாது. அது கட்டுக்கதை, தேவையில்லாத இடத்துல இருந்து வந்த கட்டுக்கதை, கிறிஸ்தவர்களை வஞ்சிக்கிறதான ஒரு கட்டுக்கதை. இன்னைக்கு நிறைய பேர் ஆவியில் உணர்த்தப்பட்டவர்களாய் என்ன பண்றாங்க, முன் வர்றாங்க. முழுகி ஞானஸ்தானம் வேத சத்தியத்தின்படி முழுகு ஞானஸ்தானம் தான் கரெக்டு. நான் ஏற்கனவே இந்த ஞானஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்தேன், இப்போது நான் தெளிந்த புத்தி உள்ளவனாய் மாறி தெளிந்த புத்தி உள்ளவனாய் மாறி பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி நான் திருமுழுக்கு ஞானஸ்தானம் எடுக்க விரும்புகிறேன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் முழுகு ஞானஸ்தானம் எடுக்க தன்னை அர்ப்பணித்து வருகிறார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லி நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. சத்தியத்தை சொல்லலைன்னா கள்ள போதகர்கள், சத்தியத்தை சரியா சொல்லலைன்னா கள்ள விசுவாசிகள், தீர்க்கதரிசிகள்னு சொல்லிவிட்டு தப்பு தப்பா சொல்லி கொடுத்தா கள்ள தீர்க்கதரிசிகள். இப்படிப்பட்டவர்களிடத்துல எச்சரிக்கையா இருங்க. ஆமென். இந்த சத்தியத்தை போதகர்கள் ஒவ்வொருவரும் சொல்லி கொடுக்கணும். இன்னொரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏசப்பாவுடைய வருகை, முதல் வருகையில மனுஷனாக வந்தார். இந்த பூமியில அன்பை அள்ளி தந்தார், ரட்சிக்க வந்தார், மனுகுலத்தை மீட்டெடுக்க வந்தார், பாவத்திலிருந்து மரண பயத்திலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து மீட்டெடுக்க வந்தார். இதுதான் முதலாவது வருகை. பைபிள்ல இன்னொரு வருகை பத்தி எழுதியிருக்குது. என்ன வருகை குறித்து எழுதியிருக்குது? ஆ? இரண்டாவது வருகை குறித்து தான் எழுதியிருக்குது. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஏசப்பா ரகசியமா வர போறாருன்றாங்க. அப்ப ரகசியமா ஏற்கனவே ஒரு வாட்டி வந்துட்டாரு, அது முதல் வருகை. ரகசியமா ஒரு வாட்டி வந்துட்டாருன்னு வச்சுக்க, அது என்ன வருகை? ரெண்டாவது வருகை. அப்போ ரெண்டாம் வருகை எழுதியிருக்குதுல்ல, அப்ப மூன்றாம் வருகை தானே எழுதியிருக்கணும். அப்ப ஆனா ஏன் ரெண்டாவது வருகையில ஏசப்பா நியாயத்திற்கு வருவாருன்னு போட்டுருக்குதுல, அப்ப ரெண்டாவது வருகை தான் உண்மை. அப்ப ரகசிய வருகை பொய். இப்படி பொய் போதகம் பண்ணுகிறவர்கள் கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள விசுவாசிகள். இவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கு நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. இந்த வேத சத்தியத்தை சத்தியத்தின்படி அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவித்து என் ஜனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி உத்தம காவலனாயிரு. ஆமென். ஒருவன் உன்னை வஞ்சாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இதான் சத்தியம். ஆமென். இப்படி உண்மை உத்தமம் உள்ள காவலாளனாயிரு. பொய் சொல்லி ஏமாத்தி பணத்துக்காக, தசம பாகத்துக்காக, காணிக்கைக்காக வஞ்சித்து ஏமாத்தி சபையில் இருந்தா மட்டும்தான் ஏசப்பா ரகசிய வருகைகளை எடுத்துக்கொள்வார்கள். பொய். ரகசிய வருகையே பொய். அப்ப சபையில் இருந்தா மட்டும்தான் எடுத்துக்கொள்வார்கள், அதை விட பொய். இன்னும் நல்லா ஆழமா சொல்லணும்னா, ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் மறைத்துக் கொண்டிருப்பார்கள். என்ன ரெண்டு எந்திரம் மறைத்துக் கொண்டிருப்பார்கள்? என்ன சர்ச்சில் எந்திரம் வாங்கி வச்சுக்கிறாங்களா? ரைஸ் மில் எதனா கட்டிக்கிறாங்களா? அப்ப எங்க எந்திரம் மறைத்துக் கொண்டிருப்பார்கள்? ஒரு ஸ்திரீ இங்க இங்க இப்ப ராத்திரியில எந்திரம் மறைத்துக் கொண்டிருந்தாங்கன்னா வெளிநாட்டுல பகல், வெளிநாட்டுல நைட்டா இருந்தா நம்ம நாட்டுல பகல், இரவு. புரியுதா? அப்போ ரெண்டு ஸ்திரீகள் அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர்னு சொல்லி இப்படியா போட்டிருக்குது. ஹல்லேலூயா. அதனால தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். இப்படி சத்தியத்தை சத்தியத்தின்படி அறிவித்து உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியனாயிரு, காவலாளனாயிரு. ஆமென். இல்லைன்னா ஜனங்க திசை மாறி போய் சாத்தானுக்கு அடிமையாகி போயிடுவாங்க, வஞ்சகமாக ஏமாற்றப்பட்டு போயிடுவாங்க. அதனால உன்னுடைய அன்றில் நான் உனக்கு கொடுத்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி பத்திரப்படுத்தி பாதுகாத்து சத்தியத்தை சத்தியத்தின்படி அறிவித்து உண்மை உத்தமம் உள்ள காவலனாய் இரு. இது எனக்கு மாத்திரமல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே சொல்றார் அப்பா. ஹல்லேலூயா. சாத்தான் என்ன பண்றான் தெரியுமா? தனக்கு கொஞ்சம் காலம் மாத்திரமே உண்டென்று அறிந்து, ஆமென், எவனை விழுங்கலாமா என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஏசப்பா எனக்கு கொடுத்த மெசேஜ் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஆனா ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொல்ல சொல்றாரு. ஹல்லேலூயா, ஆமென். அப்போ ஜனங்களுக்கு சத்தியத்தை சத்தியத்தின்படி அறிவித்து கடிந்து கொண்டு புத்தி சொல்லி காவலாளனாயிரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆகிய வசனங்கள் எடுத்து வாசிக்கலாமா?
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு
ஏன் எனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து நான் தான் இயேசுன்னு சொல்லி,
நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள், அநேகரை வஞ்சிப்பார்கள்.
யுத்தங்களையும்.
போதும். அதனால நிறைய விஷயங்கள் ஏற்கனவே கோரேஸ் பற்றி சொன்னேன். அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடந்தது, கதவெல்லாம் பூட்டிட்டு போதை வஸ்துக்கள் அதிகமாக கொடுத்து தீ கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா? அப்படிப்பட்ட சம்பவங்கள் நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, நான் தான் கிறிஸ்து, நான் தான் கடவுள்னு சொல்லி நிறைய பேர் எழும்பியிருக்கிறாங்க. அதனால ரொம்ப மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. இந்த விழிப்புணர்வு சத்தியத்தை சொல்லி நீ காவலாளனா இரு. ஆமென். இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்களை வாசிப்பான்.
அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ
அப்பொழுது இதோ கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இதோ இங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொல்வார்களானால் நம்பாதேயுங்கள்.
எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள்.
இது கூட ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆமென். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எங்கே நம்பி அங்கே போனால் பரிபூர்ணமான விடுதலை கிடைச்சிச்சு, இந்த பாஸ்டரான ஜம்மனா பரிபூர்ணமான விடுதலை கிடைச்சிச்சு, அங்கே ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு, அவர் சும்மா அப்படி விரல நீட்டினா பிசாசுலாம் ஓடி போகுது அப்படின்னு சொல்லி அங்கே இங்கே இங்கே இங்கேன்னு சொல்லி சொல்வார்களானால் நம்பாதேயுங்கள். அப்புறமா
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்க
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, அப்படின்னா என்ன தெரியுமா? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் செய்வார்கள்.
அதனால அந்த பேச்சை நம்பி போவாதீங்க. நான் இங்கிருந்து ஒரு ஊருக்கு போனேன், ஒரு ப்ரேயருக்கு போனேன். அமாவாசை ப்ரேயருக்கு, பௌர்ணமி ப்ரேயருக்கு, கார்த்திகை ப்ரேயருக்கு, இன்னும் நிறைய ப்ரேயருக்கெல்லாம் போனேன். பேர் வர போன உடனேயும் என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. ஆமென்.
ஒரு பிரேயரில் போனோம்னா ஆமென், எஸ்தர் ஒன்று கண்டிப்பாக ஒரு லேடிஸ் இருக்கும். ஏன்னா கிறிஸ்து சமூகம் தானே, பிரேயர் தானே போகிறாங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் எஸ்தர்னு ஒருத்தருங்க இருப்பாங்க. கரெக்டு தானே? ஆமென். இல்லை ஆயிரம் பேர் அந்த கூட அந்த இடத்துல ஒரு கூடி இருக்கிறாங்கன்னு சொன்னால் இம்மானுவேல் யாருன்னா இருப்பாங்க, இல்லை ஜான் அப்படின்னு சொல்லி யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. கரெக்டாக என் பேர் சொல்லிட்டாருப்பா, என்ன தான் சொல்லிட்டாரு. அதனால அது பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசி. நீ யாரை நம்பி பிரேயருக்கு போற? ஏசப்பாவை நம்பி, அவர் சத்தியத்தை நம்பி பிரேயருக்கு போறியா, இல்லை தீர்க்கதரிசின்ற பாஸ்டரை நம்பி போறியா? இவர் என்ன மாதிரி பாஸ்டர் தெரியுமா? அப்ப நீ பாஸ்டரை நம்பி போறியா, இயேசுவை நம்பி போறியா? இப்ப நீ யாரை நம்பி வந்தீங்க? என்னையா? இயேசுவை நம்பி, அவரோட வார்த்தைகளை நம்பி, அவரோட சத்தியத்தை நம்பி. அந்த சத்தியத்தை நம்ப நம்ம மட்டும்தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்னெல்லாம் நம்பாதீங்க. நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதீங்க, அது யாரா இருந்தாலும் சரி. போதகர்கள் அப்படின்னா வசனம் சொல்லுது, கள்ள போதகர்களும் இருக்கிறாங்க, நல்ல போதகர்களும் இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தீர்க்கதரிசிகள் அப்படின்னா கள்ள தீர்க்கதரிசிகளும் இருக்கிறாங்க, சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லுகிற நல்ல தீர்க்கதரிசிகளும் இருக்கிறாங்க. விசுவாசிகள் அப்படின்னு சொன்னா நல்ல விசுவாசிகளும் இருக்கிறாங்க, கள்ள விசுவாசிகளும் இருக்கிறாங்க. நிறைய விஷயம் இருக்குது. ஆமென். இதையெல்லாம் சொல்லி கொடுத்து நீ காவலாளனா இரு. ஆமென். ஹல்லேலூயா. முதல்ல என்ன வார்த்தை சொன்னார் அப்பா? ஆயத்தப்படு.
ஆயத்தப்படுத்தி.
இரண்டாவது, உன்னுடனே கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனா இரு. மூணு சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சா? எச்சரிப்பின் சத்தங்களை சொன்னாரா? இதெல்லாம் கேட்ட பிறகும் நம்ம பாவத்துக்குள்ள போகக்கூடாது. இதை கேட்ட பிறகு சத்தியத்தில் இருக்கணும், சத்தியத்தில் நிலைச்சிருக்கணும். ஆமென். உண்மை உத்தமம் உள்ளவர்களாக இருக்கணும், நல்ல விசுவாசியாக இருக்கணும். மற்றவர்களுக்கு போய் சத்தியத்தை சொல்லணும். சத்தியத்தை சொல்லி சத்தியத்தை சொல்லணும்னா முதல்ல நீ ஆயத்தப்படணும், நம்ம ஆயத்தப்படணும். ஆயத்தப்பட்ட பிறகுதான் போய் மற்றவர்களை ஆயத்தப்படுத்த முடியும். நம்ம ஆயத்தப்படாம மற்றவர்களை ஆயத்தப்படுத்த முடியாது. அப்ப முதல்ல ஆயத்தப்படணும், அதன் பிறகு மற்றவர்களை ஆயத்தப்படுத்தணும். ஆயத்தப்படுத்தின பிறகு அவர்களுக்கு நீ காவலனாக இருந்து அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லி ஜாக்கிரதையா அவர்களை கண்காணிக்கணும். ரட்சிக்கப்பட்டாச்சா, ஞானஸ்நானம் வந்தாச்சா, அப்பா தசம்பாகம் காணிக்க ஊத்துட்டாங்களா, ரைட்டு ஓகேன்னு சொல்லி அதோடு விட்டுறக்கூடாது. அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, சத்தியத்தில் வள வளர்றாங்களா, சபை கூட்டத்தில் விட்டு விட்டு ஊரை சுற்றுறாங்களா, இல்லை சபைக்கு கரெக்டாக வராங்களா, வேதம் வாசிக்கிறாங்களா, ஜெபம் பண்ணுறாங்களா, ஆவிக்குரிய ரீதியில் இருக்கிறாங்களா, தேவனுக்கு பிரியமானவர்களா இருக்கிறாங்களான்னு சொல்லி நான் மட்டும்தான் வந்து கவனிக்கணுமா? எல்லாரும் எல்லாரையும் கவனிக்கணும். விசுவாசிகள் கூட போதகர்களை கவனிக்கணும். இதுதான் மெயின் பாயிண்ட். நான் சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி எடுத்துக்கணும், ஆமாம் தானே போடக்கூடாது. நான் சொல்றது கரெக்டாக இருக்குதா, இவன் வெங்கடேசன் சொல்கிறானே இவன் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி யார்கிட்ட போய் கேட்பீங்க?
பரிசுத்த வேதாகமத்தில் போய் கேட்கணும். சத்தியத்தை போய் படிக்கும்போது தான் இவன் சொன்னது கரெக்டு தான். அப்போ இவன் சொல்றதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தையை என் தேவனாகிய கர்த்தர் சொல்லிட்டாரு. அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தை தான் இந்த மகனும் சொல்லியிருக்கிறான். அப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம நல்ல ரூட்டில் தான் போயிட்டு இருக்கிறோம், இல்லை நல்ல சபையில் தான் போயிட்டு இருக்கிறோம், நல்ல போதகர் தான் நம்மளை நடத்துகிறாரு, நல்ல சகோதரன் தான் நம்மளை நடத்துகிறான் அப்படின்னு சொல்லி எல்லோருமே நல்ல பிள்ளைகளா தேவனுக்கு பிரியமானவர்களா இருக்கணும். ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.